Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய டவுட்டுக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த தோழியுடைய டவுட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பிகினர்ஸ் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சராசரியான விஷயம்தான். இந்த டவுட்டில் வந்து ஒரு தெளிவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ரொம்ப குழப்பமாக இருக்கும். அதே மாதிரி மிஸ்டேக் மேலே மிஸ்டேக்கு நம்மளுடைய ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் பக்கத்தில் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். தோழி வந்து கண்டினியூவாக 2-3 வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு வந்து போன வாரம் கொஞ்சம் கோல்டாக இருந்ததுனால வீடியோ போட முடியல. இதுக்கு முந்தின வீடியோ ஷார்ட்ஸில் நான் கேட்டிருந்ததுக்கு நிறையா தோழிகள் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக அவங்கவுங்க ஆன்சரை வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. அதுக்கு உண்டான வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவாக பார்த்துடலாம். தோழி கேட்ட டவுட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தோழியுடைய பேர் வந்து உமா வடிவேலு. ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிஸ்டர் ஃப்ரண்ட் நெக் எனக்கு யூ ஷேப்பில் வேணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு கோரிக்கை. ரெண்டாவது, பட் கப் ஷேப் வந்து குட்டியாக வருதுங்க, we shape front neck வந்தால் கப் ஷேப் வந்து பெருசாக வந்துடுது சிஸ், கப் ஷேப் குட்டியாக வந்தால் அசிங்கமாக இருக்குது, என்ன பண்ண சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க ரெண்டாவதாக கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, கப் ஷேப் வந்து குட்டியாக வருது அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா. தோழியுடைய இந்த கேள்விக்கு ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னதாக நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ரெண்டாவதாக கேட்டிருந்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கப் ஷேப் வந்து குட்டியாக வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது எடுத்துக்காட்டுக்கு ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இப்போ ப்ளவுஸுடைய முன் கப்பு பாயிண்ட் எடுத்திருக்கேன். இப்போ வந்து கப் ஷேப் வந்து நமக்கு குட்டியாக வருது அப்படின்னாலே அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 3 டாட் பிடிக்கிற இல்லைங்களா, இந்த 3 டாட்டையும் வந்து நம்ம எப்படி பிடிக்கிறோங்கிறத வச்சு தான் கப்புடைய அளவு வந்து நமக்கு அமையுது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் இருக்குது இல்லைங்களா, இந்த அகலத்தை வந்து நம்ம உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி, அதாவது பஸ்ட் பகுதியுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து 3/4 இன்ச், 1 இன்ச், 1.5 இன்ச், 2 இன்ச் அப்படிங்கிற மாதிரி இந்த சென்டர் பாயிண்ட்டுடைய அளவு இருக்கு இல்லைங்களா, இந்த அளவு தான் ஒரு பஸ்ட் பாயிண்ட்டுடைய முழுமையான கவர் பண்ணுற அளவுக்காகட்டும் அல்லது நமக்கு வந்து பத்தாத மாதிரி சின்ன கப்பாகட்டும், கப் ஷேப் மாறுற விதம் வந்து இந்த சென்டர் டாட் தான் முக்கியமான பங்கு. அதனால் இந்த ரெண்டாவது கொஸ்டினுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கப் ஷேப் வந்து குட்டியாக வருது அப்படின்னா இந்த டாட்டை வந்து நீங்கள் பெருசாக பிடிங்க. பெருசாக பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கப் டாட் வந்து சிறுசாகுதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஷேப் வந்து குட்டியாக தான் கிளாத் வந்து வரும். இப்போ குட்டியாக வருது அப்படின்னா நீங்கள் இந்த சென்டர் கிளாத்துடைய அளவுகள் வந்து ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து நீங்கள் அதிகப்படுத்துங்க. இந்த கப்பு பாயிண்ட்டுடைய கிளாத் வந்து நமக்கு அதிகமாக வந்துடும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா வி ஷேப்பில் ஃப்ரண்ட் நெக்கு வந்தால் கப்பு ஷேப்பு பெருசாக வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து முன்கழுத்து வந்து we shape மாதிரி வருது அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்கு வந்து we shape மாதிரி வந்தால் கப் ஷேப் வந்து பெருசாக வந்துடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயல்பாக வந்து நம்ம ப்ளவுஸுடைய முன்கழுத்துக்கு வந்து வி கழுத்து வைக்கிறோம் அப்படின்னாலே நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பேஸ் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும் கிளாத்தில். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பேஸ் அதிகமாக இருக்கிறதுனால முன்பாகத்துடைய கிளாத்தே நமக்கு வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் வந்து டாட்டுடைய அளவுகள் வந்து 1/4 இன்ச் 1/2 இன்ச் 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த டாட்டுடைய அளவுகள் வந்து அதிகம் ஆகும்போது கப் ஷேப் வந்து பெருசாயிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம கழுத்து என்ன மாடல் வச்சா கூட இந்த கப் ஷேப் வந்து கவனமாக நம்மளுடைய உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சென்டர் கப் ஷேப்பும் இந்த ஆம் பகுதியுடைய கப் ஷேப்பும் ஊக்குப்பட்டியிலேருந்து வர கப் ஷேப்புக்கும் வந்து கரெக்டான அளவில் நீங்கள் வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ தோழி கேட்டிருந்த டவுட்டுக்கு வந்து இப்போ இந்த சார்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முன்பாகத்தை நான் வந்து வரைஞ்சிருக்கேன். தோழி கேட்டிருந்த ரெண்டாவதான கொஸ்டின், அதாவது கப் ஷேப் வந்து குட்டியாக வருது அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? எதனால் குட்டியாக வருது அப்படிங்கிறது நீங்கள் வந்து கிளாத்தில் மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன புரிதல் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த சார்ட்டில் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன். இப்போ ப்ளவுஸுடைய முன்பாகத்தை வந்து நம்ம வரைஞ்சிட்டோம் அப்படின்னா இப்போ கழுத்துடைய பகுதிக்கும் கப்புடைய டாட் நம்ம மார்க் பண்ணுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. 3 டாட் நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா? சென்டர் டாட்டு, ஊக்குப்பட்டிக்கிட்ட வர்ற டாட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம் பகுதியில் வர்ற டாட்டு. இந்த 3 டாட் இருக்கு இல்லைங்களா? இது கூட நம்ம வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் அந்த மாதிரி இந்த 2 டாட்டுகளும் நமக்கு வந்து அளவுகள் இருக்கும். நமக்கு வந்து கப் ஷேப் பெருசாகவும் கப் ஷேப் சின்னதாகவும் நமக்கு வருது அப்படின்னா முக்கியமான டாட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்டு தான். கப் ஷேப் வந்து குட்டியாக வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த டாட்டுடைய அளவு வந்து நீங்கள் சிறுசாக பிடிச்சிருப்பீங்க. இப்போ சிறுசாக பிடிக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த கிளாத்துடைய சுற்றளவு வந்து நமக்கு சிறுசாயிரும். அப்போ சிறுசாகும்போது என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா கப் ஷேப்பை வந்து அழுத்திக்கிட்டு நம்மளுடைய பஸ்ட் பாயிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் கப் ஷேப் வந்து சிறுசாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப் ஷேப் வந்து ஊசி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஊசி மாதிரி வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 பாயிண்ட்டுக்கு இடைவெளி வந்து 1.5 இன்ச், 1.25 இன்ச், 2 இன்ச், 2.5 இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பஸ்ட் பகுதியுடைய சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக கேப் கொடுக்கணும். இந்த கேப்பை வந்து நீங்கள் 3/4 இன்ச்சுக்கு 1 இன்ச்சுக்கு அந்த மாதிரி பக்கம் பக்கமாக நீங்கள் வந்து இந்த 3 டாட்டுடைய புள்ளிகளை வந்து ரொம்ப நெருக்கமாக நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன பார்த்தீங்க அப்படின்னா கப் ஷேப் வந்து ஊசி மாதிரி வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணால் ஊசி மாதிரி வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சென்டர் 3 டாட்டையும் வந்து கண்டிப்பாக ஒரு 1.25 இன்ச் 1.5 இன்ச் டிஸ்டன்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்போ ஒவ்வொரு டாட்டுடைய இடைவெளியுமே வந்து ஒரு 1.5 இன்ச் நீங்கள் கொடுத்து பாருங்க. இந்த பாயிண்டான இடத்துல வந்து ஊசி மாதிரி வராது. அடுத்ததாக வந்து we shape வந்து ஃப்ரண்ட் நெக் வந்தால் கப் ஷேப் வந்து பெருசாக வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. We shape கழுத்து வந்தால் ஃப்ரண்ட் நெக் வந்து பெருசாக வருது அப்படின்னா அதே தான் கப் ஷேப் வந்து பெருசாக வருது அப்படின்னா இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் இருக்கு இல்லைங்களா, இந்த அகலம் வந்து நமக்கு அதிகமாகும் போது என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்புடைய சுற்றளவு ஸ்பேஸ் வந்து நமக்கு ரொம்ப பெருசாயிரும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பஸ்ட் பகுதியை விட எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நமக்கு தூக்கிட்டு இருக்கோம். அதுதான் காரணம். கழுத்து வந்து என்ன ஷேஃபில் நீங்கள் கட் பண்ணுனா கூட கப் ஷேப் வர்றதுக்கு காரணம் வந்து இந்த 3 டாட்டு தான். கப் ஷேப் வந்து ரொம்ப பெருசாக வருது அப்படின்னா நீங்கள் இந்த சென்டர் டாட்டை வந்து கண்டிப்பாக சிறுசு பண்ணிக்கிங்க. இப்போ சென்டர் டாட்டை வந்து நீங்கள் சிறுசு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து அளவாக வந்துடும். ஒன்று உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து ரொம்ப குட்டியாக வந்து ஊசி மாதிரி வந்துடுது, அல்லது கப் ஷேப் வந்து ரொம்ப பெருசாக போயிடுது அப்படின்னா இன்னும் வந்து உங்களுக்கு இந்த சென்டர் கப்பு டாட் வந்து உங்களுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டாட் பிடிக்க தெரியல. உங்களுடைய அளவுகளை வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் அளவுக்கு வந்து என்ன மாதிரி மெஷர்மெண்ட் எடுக்கலாங்கிறத நான் ஒரு வீடியோ போடுறேன். ஃப்ரண்ட் நெக்கு வந்து எனக்கு யூ ஷேப்பில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா. கண்டிப்பாக முன்கழுத்து வந்து யூ ஷேப்பில் வரணும் அப்படின்னா அதுக்கு எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.